കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓട്ടിട്ടാ. കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பிரான்சின் கலாசார அமைச்சர் ரசிதா டாத்தி Paris நகர முதல்வர் தேர்தலில் போட்டியிட உள்ளார். France குடியரசின் முன்னாள் தலைவர் பிரான்சுவா ஒலோந்த் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதை இதுவரை முற்றாக நிராகரிக்கவில்லை. பிரான்சில் பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான சமூக வலைத்தள தடைக்கு மேக்ரோன் ஆதரவு தெரிவித்துள்ளார். பிரான்சில் பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக வலைத்தளங்களை அணுகுவதை தடை செய்யும் புதிய சட்ட மூலத்திற்கு பிரெஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனவரி இருபத்தாறாம் தேதி வாக்களித்துள்ளனர். Paris லூவ்ர அருங்காட்சியக பணியாளர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். பிரெஞ்சு அதிகாரிகள் இரண்டு பிரிட்டிஷ் வலதுசாரி செயற்பாட்டாளர்களை கைது செய்துள்ளனர். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir.
இஞ்சவா இஞ்சவா. டேய், இவரும் இங்கே இருக்கிறாச்சா?
இவர் அவர் இல்லை, ஸ்டாரில் வர்ற லிச்சி ஜூஸ், அந்த பழ ஜூஸ், அவர் மாம்பழ ஜூஸ், இது எல்லா பழங்களோட ஜூஸ், இது கொய்யா ஜூஸ், எல்லாம் மிக மலிவு.
அந்த சின்ன பழம்,
ஆறு போட்டது ஒன்பது அறுபது.
எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன். Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
சாப்பிட்டால் வாய் ஊற வேணும். வாய் ஊறுது. சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் மச்சான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி.
ம் ம்
சரிதானே? இனி உங்களுக்கு ஹோல் அந்த மாதிரி மச்சான், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டும்தான் காசு. ஹோல் இதுக்குள்ள நூறு பேர், வெளியிலே எழுபது பேர், நூற்றி எழுபது பேரோட மிக அற்புதமாக கொண்டாட்டங்களை கொண்டாடலாம்
ம் ம் கண்டிப்பாக இது அவைக்கு பிடிக்குமென்று நினைக்கிறேன் கூடுதலாக.
மச்சான். இந்த சாப்பாடு அந்த மாதிரி சாப்பாடா அருமை அருமை.
ம் சாப்பாடு நல்லா இருக்கு. ம் பர்த்டே கல்யாண வீடு என்ன?
ம் விரும்பின கொண்டாட்டங்கள் வடிவாக செய்யலாம்.
Paris Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். பிரான்சின் கலாசார அமைச்சர் ரசிதா டாத்தி Paris நகர முதல்வர் தேர்தலில் போட்டியிடவுள்ளார். தற்போதைய சர்வதேச சூழல் பிரான்சின் உள்நாட்டு அரசியலை எப்போதையும் விட அதிகமாக பாதித்து வருவதாக கூறியுள்ளார். ரசிதா டாத்தி Paris நகர முதல்வர் பதவிக்கான தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். இதன்போதே பிரெஞ்சு அரசியல் பற்றி குறிப்பிட்டுள்ளார். Paris நகர முதல்வர் பதவிக்கான தேர்தல் இரண்டு மாதங்களில் நடைபெறவுள்ளது. இதற்கான தயாரிப்பில் ரசிதா டாத்தி ஈடுபட்டுள்ளார். பிஎஃப்எம் டிவியில் நடைபெற்ற பேட்டி நிகழ்ச்சியொன்றில் இது பற்றிய விவரங்களை அவர் எடுத்து கூறியிருக்கிறார். வரவு செலவு திட்டம் மற்றும் Paris நகரத்திற்கான திட்டங்கள் குறித்து அவரிடம் கேள்விகள் எழுப்பப்பட்டன. சர்வதேச சூழல் தொடர்பாக ரசிதா டாத்தி தனது கருத்துக்களை வலியுறுத்தியுள்ளார். France குடியரசின் முன்னாள் தலைவர் பிரான்சுவா ஒலோந்த் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதை இதுவரை முற்றாக நிராகரிக்கவில்லை. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிலவரப்படி அவர் சோசலிஸ்ட் கட்சியின் மத்தியில் மீண்டும் முக்கியமான இடத்தை பெற்றுள்ளார். மேலும் அவரது எதிர்ப்பாளர்களின் பலவீனம் மற்றும் அவரது நம்பிக்கை ஆகியவற்றால் ஊக்குவிக்கப்படுகிறார். இருப்பினும் தேர்தல் வாக்கு விகிதாசாரங்களுக்கு எதிராக அவரது அனுபவம் போதுமானதா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. யோன்லுக் மெலோஷான் போன்ற அரசியல் எதிர்ப்பாளர்கள் ஒலந்த் மீண்டும் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிட விரும்புவதாக கருதுகின்றனர். ஒலந்த் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் இடதுசாரி இரண்டு வேட்பாளர்கள் இருப்பார்கள் என்று கூறியுள்ளார். மேலும் அவர் தன்னை ஒரு வேட்பாளராக கருதுவதற்கான வாய்ப்புகளை முற்றாக நிராகரிக்கவில்லை.
சோசலிஸ்ட் கட்சியின் உள் விவாதங்களில் ஒலந்த் ஒரு முக்கியமான பாத்திரத்தை வகிக்கின்றார். ஆனால் இதுவரை அதிகாரப்பூர்வமாக வேட்புமனுவை அறிவிக்கவில்லை. அத்துடன் ஒலந்த் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தேர்தலில் போட்டியிடுவது குறித்து இதுவரை தெளிவாகவும் அறிவிக்கவில்லை. ஆனால் அது குறித்து அவர் ஆர்வம் காட்டி வருகின்றார் என்றே தெரிவிக்கப்படுகின்றது.
கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா இடம் நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான விரத்தம் அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
என்ன வருத்தம்? நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆலம்
கார் வேண்டிய வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஆ ஓ விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தெரிவு கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம். இந்த
எங்கட பிள்ளைகள்னு நம்பி கொண்டு வந்துட்டோம்.
ஆ
காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
இஆர்எஸ் ஓட்டோ உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
இஆர்எஸ் ஓட்டோ அறுபத்தைந்து ரூ மொரிஸ் பெர்த்தோ தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னோவ்.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. பிரான்சில் பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான சமூக வலைத்தள தடைக்கு எமானுவேல் மேக்ரோ ஆதரவு தெரிவித்துள்ளார். பிரான்சில் தேசிய சட்டமன்றத்தில் பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கான சமூக வலைத்தள தடை குறித்த விவாதம் தொடங்கியுள்ளது. இந்த சட்டம் ஸ்னாப்சாட், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் போன்ற சமூக வலைத்தளங்களை பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் அணுகுவதற்கு தடை விதிக்கப்படுகிறது. இந்த தடை செப்டம்பர் மாதம் பாடசாலை ஆண்டு தொடங்குவதற்கு முன் நடைமுறைக்கு வர வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ விருப்பம் தெரிவித்துள்ளார். குழந்தைகளின் மன நலத்திற்கு சமூக வலைத்தளங்கள் ஏற்படுத்தும் பாதிப்புகள் குறித்த ஆதாரங்கள் அதிகரித்து வருவதால் உலகளவில் குழந்தைகளுக்கான சமூக வலைத்தள தடை குறித்து விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. சில சமூக வலைத்தளங்கள் குறைந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்துவதாக கருதப்பட்டால் பெற்றோர் ஒப்புதலுடன் மாத்திரமே அவற்றை பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் பயன்படுத்த முடியும். பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு சமூக வலைத்தளங்களை தடை செய்ய வயது சரிபார்ப்பு முறை குறித்து France ஒப்புக்கொள்ள வேண்டும். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஆன்லைன் போனோகிராஃபி பார்க்கும் போது வயது சரிபார்ப்பு முறை ஏற்கனவே உள்ளது. மேக்ரோ ஆதரவு கட்சிகள், மத்திய வலது குடியரசுக் கட்சி, ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி ஆகியவற்றின் ஆதரவுடன் இந்த சட்டம் நிறைவேற வாய்ப்புள்ளது. செனட் விவாதத்திற்கு பின்னர் செப்டம்பருக்குள் சட்டம் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. டென்மார்க், கிரீஸ், ஸ்பெயின், அயர்லாந்து ஆகிய நாடுகளும் ஆஸ்திரேலியாவின் எடுத்துக்காட்டை பின்பற்றி சமூக வலைத்தள தடை குறித்து யோசிக்கின்றன. பிரிட்டனும் பதினாறு வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு சமூக வலைத்தள தடை குறித்து பொதுமக்கள் கருத்துக்களை கேட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு சமூக வலைத்தள தடை குறித்து கொண்டுவரப்பட்ட சட்டம் ஐரோப்பிய சட்டத்தை மீறுவதாக நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்ததால் செயல்படுத்த முடியவில்லை. தற்பொழுது விவாதிக்கப்படும் சட்டம் மேக்ரோ மற்றும் அவரது அரசாங்கத்தின் முக்கிய கொள்கையாக உள்ளது. இந்த சட்டம் செப்டம்பர் மாதத்துக்குள் நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்சில் பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக வலைத்தளங்களை அணுகுவதை தடை செய்யும் புதிய சட்டமூலத்திற்கு France நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனவரி இருபத்தாறாம் தேதி வாக்களித்துள்ளனர். மேலும் உயர்நிலை பாடசாலைகளில் கைபேசி பாவனையை தடை செய்யும் இந்த சட்டம் குழந்தைகளின் உடல் நலனையும் மன நலனையும் பாதுகாக்கும் நோக்கில் கொண்டுவரப்படுகின்றது. பதினைந்து வயதுக்கு உட்பட்டவர்கள் சமூக வலைத்தளங்களை அணுகுவதை தடை செய்யும் சமூக வலைத்தள தடை சட்டம் விரைவில் நடைமுறைக்கு கொண்டுவரப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டால் புதிய கல்வி ஆண்டான செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருந்து தடை நடைமுறைக்கு வரும். குழந்தைகள் மற்றும் இளைஞர்களின் உணர்வுகள் அமெரிக்க தளங்கள் அல்லது சீன அல்காரிதம்களால் விற்கப்படவோ மோசமாக பயன்படுத்தப்படவோ கூடாது என்று மேக்ரோ தெளிவாக தெரிவித்துள்ளார். Paris லூவ்ர் அருங்காட்சியக பணியாளர்கள் பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டனர். ஜனவரி இருபத்தாறு திங்கட்கிழமை இந்த பணி புறக்கணிப்பு நடைபெற்றது. இதனால் Paris லூவ்ர் அருங்காட்சியகம் மூடப்பட்டது. உலகத்தின் அதிக பார்வையாளர்களை கவர்ந்து வரும் Paris லூவ்ர் அருங்காட்சியகம் கடந்த வருட இறுதியில் இருந்து பணி புறக்கணிப்பினால் திணறி வருகின்றது. டிசம்பர் நடுப்பகுதியில் இருந்து இதுவரை நான்கு நாட்கள் Paris லூவ்ர் அருங்காட்சியகம் மூடப்பட்டது. கலாசார அமைச்சருக்கும் Paris லூவ்ர் அருங்காட்சியக ஊழியர்களுக்கும் இடையில் பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்ற பொழுதிலும் அனைத்தும் தோல்வியில் முடிவடைந்தன. ஊழியர்களின் ஊதிய பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய கோரி நடைபெறும் ஊழியர்களின் பணி புறக்கணிப்பினால் இதுவரை பல மில்லியன் யூரோ இழப்பு ஏற்பட்டுள்ளதாக Paris லூவ்ர் அருங்காட்சியக வட்டாரம் தெரிவித்துள்ளது.
Tamil உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு முப்பத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா நாங்கள். அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தனோ முன்பாக. பிரெஞ்சு அதிகாரிகள் இரண்டு பிரிட்டிஷ் வலதுசாரி செயற்பாட்டாளர்களை கைது செய்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கை ஜனவரி இருபத்தாறு அன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பிரிட்டிஷ் வலதுசாரி செயற்பாட்டாளர்கள் பிரான்சின் வடக்கு கரையில் இருந்து வெறுப்பை தூண்டும் உள்ளடக்கத்தை ஒளிபரப்பியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இதுவரை இல்லாத வகையில் முதல் நிகழ்வாக கருதப்படுகின்றது இந்த சம்பவம். பிரான்சின் வடக்கு பகுதிகளான நோர், பாதுக்கலை பகுதிகளில் ஓவர்லோட் எனப்படும் படகுகளை நிறுத்துங்கள் போராட்டத்தை தடை செய்யும் உத்தரவு பிப்ரவரி இருபத்தி நான்கு வரை நீடிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட இருவரும் கலே நகருக்கு அருகே யூடியூப் மூலம் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருந்த பொழுது கைது செய்யப்பட்டார்கள். அவர்களின் ஒளிபரப்பில் பாகுபாடு காட்டும் கருத்துக்கள் இடம்பெற்றிருந்தன. இவர்கள் ஓவர்லோட் செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நாற்பதாயிரம் பேர் ஆங்கில கால்வாயை கடந்து பிரிட்டனுக்குள் சென்றுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுவரை தொள்ளாயிரத்து முப்பத்தொரு பேர் இந்த ஆங்கில கால்வாய் வழியான சிறிய படகு பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். பிரிட்டிஷ் வலதுசாரி செயற்பாட்டாளர்கள் பிரான்சுக்கு அடிக்கடி வருகை தந்து படகுகளை சேதப்படுத்தி குடியேற்றவாசிகளை எதிர்த்து செயல்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருவரும் வெறுப்பை தூண்டும் கருத்துக்கள் மற்றும் வன்கொடுமை செயல்களில் ஈடுபடும் குழுவில் பங்கேற்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு பிரான்சை விட்டு வெளியேறும் உத்தரவு பிறப்பிக்கப்படும். இவர்கள் வன்கொடுமை செயல்களில் நேரடியாக ஈடுபடவில்லை என்றாலும் சமூக வலைத்தளங்களில் வெளியிட்ட கருத்துக்களின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஓவர்லோட் செயற்பாடு டேனியல் தோமஸ் என்பவரால் நடத்தப்படுகின்றது. இவர் டேமி ராபின்சன் என்பவரின் தோழர். ஜனவரி மத்தியில் இருந்து பத்து பிரிட்டிஷ் வலதுசாரி செயற்பாட்டாளர்கள் பிரான்சில் இருந்து தடை செய்யப்பட்டுள்ளனர். இது பிரிட்டிஷ் வலதுசாரி செயற்பாட்டாளர்கள் மீது பிரான்சில் முதல் முறையாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை. இவர்கள் யூடியூப் மூலம் வெறுப்பை தூண்டும் உள்ளடக்கத்தை ஒளிபரப்பியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர். அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും തേവയില്ല ഓട്ടിട്ടാ കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.